அப்போ நம்ம என்ன, கடனுக்கு எதிர்ப்பதம் என்னது? பணம் தான். பணம் தான் வேணும்னு கேட்கணுமே தவிர, எனக்கு கடன் இருக்குது கடன் இருக்குன்னே சொல்லிக்கிட்டே இருந்தோம்னா அந்த கடன் வந்து பல்கி பெருகிரும்.
சொல்லக்கூடாது.
கடனை வந்து நேரடியாக கட்ட முடியல, ஒரு நபருக்கு கொடுக்க முடியல, இல்லை பேங்குக்கே கட்ட முடியலனாலும் அதை வந்து நீங்கள் வந்து பணத்தை வந்து ஒரு சேப்பு துணியில் சுற்றி வைங்க. அதை அந்த ஓரையில் பண்ணுங்கள். செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரையில் பண்ணுங்கள். அதை வந்து அதை கட்டுறதுக்கு பயன்படுத்துங்க. சனிக்கிழமை சனி ஓரையில் கட்டினா கடனே இனிமேல் நீங்கள் வாங்காத அளவுக்கு உங்களுக்கு ஒரு சூழ்நிலை உருவாயிரும். சில பேர் பணத்தை கொடுத்து ஏமாறுவாங்க.
ம்.
இந்த 10,000 ரூபா கொடுத்தா எனக்கு கோடி ரூபா வருதுன்னு சொல்லி அந்த மாதிரியான நிறைய மோசடிகள்லாம் இருக்கு. மீனாட்சி சுந்தரேஸ்வரர் அப்படிங்கிற தெய்வத்தை கும்பிட்டுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா அவர்களுக்கு அந்த கடன் பிரச்சனையிலிருந்து தீர்வு கிடைக்கும்.
ம்.
யமகண்ட நேரத்தில் கடனை கட்டலாம், ராகு காலத்தில் கடனை கட்டலாம்.
ஓகே.
இந்த நேரத்தில் போய் கடனை வாங்கிடக்கூடாது. சுபமான நட்சத்திரம், ரொம்ப சூப்பராக வேலை செய்யக்கூடிய நட்சத்திரம் அஸ்த நட்சத்திரம்.
ம்.
அந்த நாளில் நீங்கள் போய் கடன் வாங்கிட்டீங்கன்னா வாழ்க்கை ஃபுல்லாக கடன் கட்டுற மாதிரியான நிலை ஆயிடும். உதாரணமாக வந்து பார்த்தீங்கன்னா இளையராஜா இருக்கார் இல்லையா, அவருக்கு கையிலேயே சரஸ்வதி இருக்கு.
ம். ம்.
ஏன் அப்படி? புதன் சனி தான் ஆட்டிசத்தையும் குறிக்கக்கூடிய கிரகம்.
ம்.
அந்த ஆட்டிசம் இருக்கிற பசங்கள்லாம் பாருங்கள், அவங்க வந்து அந்த மியூசிக்கு வந்து அவங்க வந்து மயங்குவாங்க. அதனால சொல்கிறதே உண்டு, பெல்லி டான்ஸ் பாரு உனக்கு கடன் நடைபெறணும். எல்லாரும் சிரிப்பாங்க. ரூபா நோட்டில் 656ன்னு ஒரு நம்பர் இருக்கும். அதை சேர்க்கணும். முன்னாடி வரலாம், நடுவில் வரலாம், பின்னாடி வரலாம். அது என்ன 656? அந்த காலகட்டத்தில் பிச்சை சித்தர்னு ஒரு சித்தர் திண்டுக்கல்ல இருந்தார். அவர் எப்படின்னா, நீங்கள் போனீங்கன்னு வைங்க, கெட்ட வார்த்தை போட்டு திட்டுவார், உங்களை கையில் கிடைக்கிறத எடுத்து அடிப்பார், கல் எடுத்து இது பண்ணிடுவார். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஒரே வருஷத்தில் வேற ஒரு ஃபுட் பிஸ்னஸை இது பண்ணி ஒரு வெர்டிக்கல் செட்டப் லிமிட்டில் இது பண்ணி அந்த ஆள் 500 கோடியை அடைச்சி 1000 கோடி சம்பாதிச்சிட்டாப்புல. நம்மளோட ஹைட்டை இது பண்ணி அந்த சேப்பு துணியெலாம் அந்த தேங்காயை வச்சு நல்லா 9 சுற்று, கிளாக் வைஸில் 9 சுற்று, ஆன்டி கிளாக் வைஸில் 9 சுற்று சுற்றிட்டு அமாவாசை இந்த மாதிரி கிரகணம் வர நாள், இந்த துடியான நாட்கள் இருக்கும்.
ம்.
அப்படிப்பட்ட நாளில் போய் கடல் இருக்குல்ல, கடலில் தான் போய் போடணும்.
The Divine Tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் விஜய் ஹரிகரசுதன். இன்னைக்கு நம்ம கூட இருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா, நேர்மறை சிந்தனையாளர் Narpavi Nambirajan அவர்கள் தான் இருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம் நற்பவி.
நற்பவி சார். சார், இப்போ கடன், இஎம்ஐ, கிரெடிட் கார்டு இந்த மூன்று வார்த்தையும் இந்த கலியுகத்தில் யார்கிட்டையும் இல்லாமல் இல்லவே இல்லை. எல்லாருமே வந்து அதை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. எனக்கு இந்த பிரச்சனை இருக்குது, அந்த பிரச்சனை இருக்குது அப்படிங்கிற உடல் ரீதியான பிரச்சனையை விட இந்த மன ரீதியான பிரச்சனை வர்றது இந்த மூன்று வார்த்தைகளால் தான். இந்த மூன்று வார்த்தையிலேருந்து இந்த தமிழ் சமூகம் தப்பிக்கிறதுக்கு ஏதாச்சும் ஒரு வழி சொல்லுங்க சார்.
நிறையா வழி இருக்குது, சுலபமான வழிகள் நிறையா இருக்குது.
ஆ.
முதல்ல வந்து நாம் என்னென்னா, எனக்கு கடன் இருக்குன்னே சொல்லக்கூடாது.
ம்.
யாராவது அப்படி இருப்பாங்களா?
சொல்லிக்கிட்டே தான் இருப்பாங்க, எனக்கு கடன் இருக்குது, கடன் இருக்குது, கடன் இருக்குது. இப்போ நம்ம பதிவு பண்ணக்கூடிய வார்த்தைகளுக்கு ரொம்ப சக்தி உண்டுன்னு தான் நம்ம முதல்லயே பேசியிருக்கோம்.
ஆமா.
அப்போ நம்ம என்ன, கடனுக்கு எதிர்ப்பதம் என்னது? பணம் தான். பணம் தான் வேணும்னு கேட்கணுமே தவிர எனக்கு கடன் இருக்குது கடன் இருக்குன்னே சொல்லிக்கிட்டே இருந்தோம்னா அந்த கடன் வந்து பல்கி பெருகிரும்.
சொல்லக்கூடாது.
யூனிவர்ஸை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா, நம்ம என்னத்தை பேசுகிறோமோ அதை தான் நமக்கு கொடுக்கும்.
அது கேட்டுட்டு ரிப்பீட் பண்றது அதான்.
கண்டிப்பாக. இப்போ வந்து உதாரணமாக நம்ம இப்போ பேசிகிட்டு இருக்கோம்னா, இந்த பக்கம் நல்ல தேவதைகளும் இருக்கும், துர்தேவதைகளும் இருக்கும்.
ஆ.
நம்ம கண்ணுக்கு தெரியாது. அதுக்கு காட் கொடுத்துருக்க கமாண்டு வந்து என்ன அப்படின்னா, எவன் என்ன பேசினாலும் அப்படியே ஆகட்டும்னு சொல்லு அப்படிங்கிறது தான். அப்போ எனக்கு கடன் இருக்குது அப்படின்னா அப்படியே ஆகட்டும்னு ஒரு துர்தேவதை சொன்னால் என்ன ஆகும்? கடன் ரிப்பீட்டடாக நடக்கும். அதே எனக்கு நல்ல வேலை கிடைக்கணும், எனக்கு நல்லபடியாக பணம் வரணும், எனக்கு நான் நிறையா கோடி கோடியாக சம்பாதிக்கணும், அப்படியே ஆகட்டும்னா அதுவும் நடக்கும். ஸோ நம்ம பேசுகிறதுலையே அந்த விஷயத்தை முதல்ல கரெக்ட் பண்ணணும். ஆனால் யாராலையும் கடனை பற்றி திங்க் பண்ணாமல் இருக்கவே முடியாது.
ம்.
கடன் வந்துடுச்சுன்னா மன நிம்மதி இருக்காது, தூக்கம் இருக்காது, நேரத்துக்கு சாப்பிட முடியாது. யாராவது ஃபோன் பண்ணால் நமக்கு அப்படி கை காலெலாம் உதறும், பயமாக இருக்கும். அவன் வந்து நம்மளை அவமானப்படுத்தணுமோ, இவன் வந்து அவமானப்படுத்தணுமாங்கிற விஷயம்லாம் தோணும். ஏன் கடன் ஏற்படுது? நாம் பிறக்கும் போதே ஆறாம் பாவம்னு நம்ம ஜாதகத்தில் ஒன்று இருக்குது.
ம்.
அதுக்கு பேர் ருண ரோக சத்ருஸ்தானம்னு பேர்.
ம்.
அந்த 6 அப்படிங்கிறது தான் கடன், எதிரி, நோய். இதில் யாராவது வந்து சொல்ல முடியுமா, எனக்கு கடனே கிடையாது, எனக்கு எதிரியே கிடையாது, எனக்கு நோயே கிடையாது? சில பேருக்கு இந்த 3 இருக்கும், யாராவது ஒருத்தருக்கு அந்த ஒன்றாவது இருக்கும்.
சொல்லவே முடியாது.
அப்போ இந்த கடனை எப்படிலாம் அடைக்கலாம்? சுலபமான விஷயம் என்ன அப்படின்னா, குளிகை நேரம்னு ஒன்று இருக்குது, செவ்வாய் ஓரைன்னு ஒன்று இருக்குது, சனி ஓரைன்னு ஒன்று இருக்குது.
ம். ம்.
இப்போ செவ்வாய்க்கிழமை பார்த்தீங்கன்னா காலையில் 6 to 7, மத்தியானம் 1 to 2, இரவு 8 to 9 அந்த செவ்வாய் ஓரைங்கிறது வரும். அது கேலண்டரில் கொடுத்துருப்பாங்க. எக்ஸாக்டாக பார்க்கணும். அந்த டைமிங்கை நீங்கள் சரியாக இது பண்ணோம்னா, நீங்கள் சாஃப்ட்வேரில் போட்டிங்கன்னா அந்த டைமிங் கரெக்டாக வந்துடும். அந்த நேரத்தில் நீங்கள் கடனை கட்டினீங்கன்னா, கடனை வந்து நேரடியாக கட்ட முடியல, ஒரு நபருக்கு கொடுக்க முடியல, இல்லை பேங்குக்கே கட்ட முடியலனாலும் அதை வந்து நீங்கள் வந்து பணத்தை வந்து ஒரு சேப்பு துணியில் சுற்றி வைங்க. ஒரு அசலோ ஒரு வட்டியும் சேர்த்து. இப்போ நம்ம மாதம் ஒரு 10,000 ரூபா ஒரு ஹோம் லோனோ கட்டுறோம், இல்லை கார் லோனோ கட்டுறோம், இல்லை டூ வீலர் லோனோ கட்டிகிட்டு இருக்கோம். அந்த 10,000 ரூபாய்க்கு ஒரு 10% இல்லை அசலும் வட்டியும் சேர்ந்து ஒரு அமௌண்ட்டு, உங்களால் என்ன அமௌண்ட்டு இது பண்ண முடியுமோ அதை முன்கூட்டியே நீங்கள் வந்து ஒரு பேப்பரில், ரெட் கலர் பேப்பர்லேயோ ரெட் கலர் துணியிலையோ சுற்றி வைங்க. அதை அந்த ஓரையில் பண்ணுங்கள். செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரையில் பண்ணுங்கள்.
ம்.
அதை வந்து அதை கட்டுறதுக்கு பயன்படுத்துங்க. குளிகை நேரத்தில் வந்து நீங்கள் கடனை கட்டினீங்கன்னா சீக்கிரம் கடனை கட்டி முடிப்பீங்க. குளிகை நேரங்கிறது ரிப்பீட்டடாக நடக்கக்கூடிய ஒரு ஈவெண்ட்.
ம்.
அப்போ அதில் நல்ல விஷயங்களை செய்தால் நல்ல விஷயங்கள் நடக்கும். இந்த மாதிரி கடனை அடைக்கிறதுக்கு அதை பயன்படுத்திக்கலாம். சனிக்கிழமை சனி ஓரையில் கட்டினா கடனே இனிமேல் நீங்கள் வாங்காத அளவுக்கு உங்களுக்கு ஒரு சூழ்நிலை உருவாயிரும்.
ஓ! அவ்வளோ பெரிய வாய்ப்பு இருக்கு.
ஆமாம், ஏன்னா இந்த சனி, புதன், இந்த செவ்வாய், இந்த மாதிரி ராகு கேது, இந்த மாதிரியான கிரகங்களால் தான் உங்களுக்கு வந்து இந்த கடனே ஏற்படும்.
ம்.
உதாரணத்துக்கு ஒரு ஜாதகத்தில் வந்து கிரெடிட் கார்டு யாரெல்லாம் வாங்குவாங்க அப்படின்னா, குரு சனி சேர்க்கை.
ம்.
குரு சனியை பார்க்குறது, சனி குருவை பார்க்குறது, குரு வீட்டில் சனி இருக்கிறது, சனி வீட்டில் குரு இருக்கிறது, குரு நட்சத்திரமான புனர்பூசம் விசாகம் புரட்டாதியில் சனி இருக்கிறது. அதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா சனியோட நட்சத்திரமான பூசம் அனுசம் உத்திரட்டாதியில் குரு இருக்கிறது. இந்த மாதிரியான இதெல்லாமே வந்து அவங்க வந்து கிரெடிட் கார்டை வாங்குறதோ, இல்லை கடனில் மாட்டுறதோ, இல்லை டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்ட பிரச்சனையிலையோ, இல்லை சொத்து வழக்கு, இந்த மாதிரியான இதிலலாம் மாட்டக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. சில பேர் பணத்தை கொடுத்து ஏமாறுவாங்க. இந்த 10,000 ரூபா கொடுத்தா எனக்கு கோடி ரூபா வருதுன்னு சொல்லி அந்த மாதிரியான நிறைய மோசடிகள்லாம் இருக்கு இல்லைங்களா? அதெல்லாம் இந்த மாதிரியான நபர்கள் தான் போய் ஏமாறுறது. இல்லை லாட்ரி அடிக்கும், அது அடிக்கும், இது அடிக்கும், வெளிநாட்டுக்கு போகிறதுக்கு பணம் கொடுத்து ஏமாறுறது, இப்படியான இதெல்லாம் இருக்கும். அது ஆசையை காட்டி மோசம் பண்ணக்கூடியது. இந்த கிரெடிட் கார்டுங்கிறதே அந்த மாதிரியான இதில் தான் இதாகும். இப்போ அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, மீனாட்சி சுந்தரேஸ்வரர் அப்படிங்கிற தெய்வத்தை கும்பிட்டுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா அவர்களுக்கு அந்த கடன் பிரச்சனையிலிருந்து தீர்வு கிடைக்கும். அல்லது திருச்செந்தூர் போய் திருச்செந்தூரில் ஒரு நாள் ஸ்டே பண்ணி புதன்கிழமை நைட்டு அங்கே ஸ்டே பண்ணிடணும். இப்போ வியாழக்கிழமை தரிசனம் பண்ணணும், கடலில் குளிக்கணும், நாழி கிணத்துல குளிக்கணும். முதல்ல நாழி கிணத்துல குளிச்சுட்டு தான் கடலில் குளிக்கணும். எல்லாம் ரிவர்ஸில் பண்ணுவாங்க. கடலில் குளிச்சுட்டு நாழி கிணத்துல குளிக்கிறவங்க. ஏன் வந்து கடலில் குளிக்கணும் அப்படின்னா, கடல் நீர் வந்து உப்பு தண்ணி, உப்புக்கு தான் நெகட்டிவிட்டியை ரிமூவ் பண்ணக்கூடிய தன்மை இருக்கும். கடன் வாங்கிட்டோம்னா நாமளே ஒரு நெகட்டிவிட்டியான நபராக மாறிடுவோம். நாமளே நெகட்டிவாக பேசுவோம். நிறைய நெகட்டிவ் சம்பவங்கள் நம்ம வாழ்க்கையில் நடக்கிறதுக்கு காரணமே அதுதான். அதனால தான் உப்பு நீர் போட்டு உப்பு வந்து நம்ம கல்லுப்பு நீராவது போட்டு குளிச்சுக்கிட்டே இருக்கணும். அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்க அப்படின்னா சங்கடகர சதுர்த்தின்னு வரும். அந்த நாளில் போய் விநாயகரை வழிபட்டுக்கிட்டே இருந்தோம்னா நமக்கு கடன் பிரச்சனை தீரும். அப்புறம் தோரண கணபதினு இருக்கும். உதாரணமாக பார்த்தீங்கன்னா பிள்ளையார்பட்டியில் அந்த வாசலில் ஆர்ச்சில் தோரணம் கணபதினா தோரணங்கிறது ஒரு ஆர்ச் மாதிரி இருக்கும். அதில் வந்து அந்த பிள்ளையார் இருப்பார், இல்லை அதை பார்த்த மாதிரி பிள்ளையார் இருப்பார்.
விநாயகர் இருப்பார்.
உதாரணமாக சென்னையில் பார்த்தீங்கன்னா குன்றத்தூர் காத்தியாயினி அம்மன் கோயில்னு ஒன்று இருக்குது, சுப்பிரமணிய சாமி கோயில் பக்கத்துலேயே. அங்கே அந்த தோரண கணபதி இருக்குது. சிருங்கேரி சாரதா மடத்தில் இருக்குது, காசியில் இருக்குது. இந்த மாதிரியான சில இடங்கள்ல தான் அது இருக்குது.
மொத்தமே ஒரு
தமிழ்நாட்டில் 2 இடத்துல, மொத்தமாக 5 இடத்துல இருக்குது. தமிழ்நாட்டில் 2 இடத்துல இருக்குது. நமக்கு வந்து பிள்ளையார்பட்டி போக முடியாதவங்க இங்கே போய்க்கோங்க. அந்த பக்கம் இருக்கிறவங்க பிள்ளையார்பட்டி போய் அவரை வழிபட்டீங்கனாலும் அந்த கடன் பிரச்சனைகள் நீங்கும். சங்கடகர சதுர்த்தி வர நாள் பிரதோஷ நாள். பிரதோஷ நேரங்கிறது ரொம்ப மிக முக்கியமான நேரம். அந்த நேரத்தில் நீங்கள் கடனை கட்டலாம். அதுக்கு அடுத்தபடியாக சனி பிரதோஷம் வரும். அந்த நேரத்தில் நீங்கள் கடனை கட்டினீங்கனாலும் கடன் வந்து சீக்கிரமாக அடைபடும். யமகண்ட நேரத்தில் கடனை கட்டலாம், ராகு காலத்தில் கடனை கட்டலாம்.
ஓகே.
இந்த நேரத்தில் போய் கடனை வாங்கிடக்கூடாது. இப்போ குளிய நேரத்தில் போய் ஒருத்தர் கடன் வந்து மேலே மேலே வட்டி மேலே வட்டி போட்டு குட்டி குட்டியாக பெருகுது. காரணம் என்ன தெரியுமா? அஸ்த நட்சத்திரத்தில் போய் கடன் வாங்கக்கூடாது. அஸ்த நட்சத்திரத்தில் நீங்கள் போய் ஒரு விஷயத்தை செஞ்சீங்கன்னா இருக்கிற 27 நட்சத்திரத்தில் சுபமான நட்சத்திரம், ரொம்ப சூப்பராக வேலை செய்யக்கூடிய நட்சத்திரம் அஸ்த நட்சத்திரம்.
அந்த நாளில் நீங்கள் போய் கடன் வாங்கிட்டீங்கன்னா வாழ்க்கை ஃபுல்லாக கடன் கட்டுற மாதிரியான நிலை ஆயிரும்.
ம்.
குளிய நேரத்தில் கடன் வாங்கிட்டீங்கன்னா வாழ்க்கை ஃபுல்லாக கடன் கட்ட வேண்டிய நிலைமையாயிரும். யமகண்ட நேரத்தில் கடன் வாங்கிட்டீங்க அப்படின்னா வாழ்க்கை ஃபுல்லாக கடன் கட்டுற மாதிரியே ஆயிரும். இந்த புதன் சனி இந்த மாதிரியான இது வந்து சேர்க்கை இருந்தாலும் அவங்களுக்கும் கடன் ஏற்படுறதுக்கு நிறையா வாய்ப்புகள் உண்டு.
வாய்ப்புகள் இருக்கு.
அவங்களாம் வந்து என்ன பண்ணணும்னா மியூசிக் வந்து அதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும்.
ம்.
மியூசிக்கு வந்து மியூசிக் சம்மந்தப்பட்ட பொருள் ரொம்ப காஸ்ட்லியான பொருளை வாங்க வேண்டிய அவசியம் இல்லை. இந்த மாரியம்மன் கோயில், காளியம்மன் கோயிலில் பண்டிகைகள்லாம் இருக்கும் இல்லைங்களா, இந்த சந்தையில் கிடைக்கும் இல்லையா, கொட்டாங்குச்சி அந்த மாதிரி, இல்லை வீணை, கித்தார், பொம்மை சின்ன பிள்ளைகள் வந்து பயன்படுத்துவாங்களா, நரம்புகள் இருக்கக்கூடிய அந்த மியூசிக்கான விஷயங்களை வந்து நீங்கள் பயன்படுத்துகிறதோ அல்லது பார்க்குறதோ இல்லை மியூசிக் சம்மந்தப்பட்ட நபர்களுக்கு நீங்கள் உதவி செய்வதோ உங்களுக்கு கடன் பிரச்சனையாக நிற்கக்கூடிய விஷயங்களாக அது வரும்.
ம். ஆ. ஆமா, ஆமா.
ஏன் அப்படி மியூசிக்குக்கும் இதுக்கும் என்ன சம்மந்தம்னு எல்லாருக்குமே கேள்வி வரும்.
ஆமா. அது சம்மந்தமே இல்லையே. மியூசிக் எங்கேயோ இருக்கு, கடன் எங்கேயோ இருக்கு.
இப்போ கிரகங்களோட இதில் தான் அது இதாகுது.
ம்.
உதாரணமாக வந்து பார்த்தீங்கன்னா இளையராஜா இருக்கார் இல்லையா, அவருக்கு கையிலேயே சரஸ்வதி இருக்குது.
ம். ம்.
ஏன் அப்படி? அவருக்கு லக்னத்திலேயே புதன் சனி காம்பினேஷன் இருக்கும். புதன் சனி தான் நரம்புகளை குறிக்கக்கூடிய கிரகம், புதன் சனி தான் கடனை குறிக்கக்கூடிய கிரகம், புதன் சனி தான் ஆட்டிசத்தையும் குறிக்கக்கூடிய கிரகம்.
ம்.
இந்த ஆட்டிசம் இருக்கிற பசங்கள்லாம் பாருங்கள், அவங்க வந்து அந்த மியூசிக்கு வந்து அவங்க வந்து மயங்குவாங்க.
ஆமா. அவங்களுக்கு மியூசிக் ரொம்ப புடிக்கும்.
மியூசிக் தெரபிங்கிறதே அவங்களுக்கு ஒரு ட்ரீட்மெண்ட்டாக வைக்கிறாங்க.
ஆ.
புரியுதா அவங்களுக்கு?
ம்.
கை கால் ஆட்டுறதே அதுதான். கை வந்து புதன், கால் வந்து சனி. நான் வந்து அதனால் சொல்கிறதே உண்டு, பெல்லி டான்ஸ் பாரு உனக்கு கடன் நடைபெடணும். எல்லாரும் சிரிப்பாங்க, ஏன் பெல்லி டான்ஸ் பார்த்தா எதுக்கு கடன் நடைபெறுது அப்படின்னு. காலபுருஷ தத்துவப்படி மேசத்துலேருந்து எடுத்தீங்கன்னா 6ஆம் பாவம் புதன், 6 உங்களுடைய இடுப்பை குறிக்கக்கூடியது.
ம்.
இடுப்பை நம்ம ஆட்டிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா அந்த இடுப்பு ஆட்டுறதுனாலையுமே உங்களுக்கு வந்து இந்த பிரச்சனைகள் வந்து நீங்கும். அதுக்கு ஜும்போ டான்ஸ் போகிறது, இல்லை வந்து மைக்கேல் ஜாக்சன் டான்ஸை பார்க்குறது, பிரபுதேவா டான்ஸை பாருங்க, இந்த மாதிரியான விபம்.
ம். ம்.
உதாரணமாக பாருங்கள், துபாயிலலாம் பாருங்கள், அந்த பெல்லி டான்ஸ் ஆடுறவங்களுக்கு என்ன பண்ணுறாங்க, காசெல்லாம் போடுவாங்க.
பணத்த அ.
பாம்பேயில் அதை தான் பண்ணுவாங்க. பார் டான்ஸ் இருக்குன்னா அதுதான் இது பண்ணுவாங்க. நீங்கள் அதனால் வந்து முதல்ல உங்களுக்கு வந்து பண வரவு வர ஆரம்பிக்கும்.
ம்.
நீங்கள் அதை காம கண்ணோட பார்க்கக்கூடாது, நம்ம கடன் அடைபடணும்னு பார்க்கணும்.
ம். ம்.
அதுதான் விஷயம். இந்த மாதிரியான விஷயங்கள் நிறைய இருக்குது. இதை நம்ம வந்து இது பண்ணனாலே நமக்கு நல்லா வரும். உதாரணமாக நம்பர் எழுதுனா கடன் அடைபடுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு.
ஓகே.
இப்போ 574 781 981 48 கடனை அடைப்பதற்கான எண்கள் இதுதான்.
ஓ!
ரூபா நோட்டில் 656ன்னு ஒரு நம்பர் இருக்குது. அதை சேர்க்கணும். முன்னாடி வரலாம், நடுவில் வரலாம், பின்னாடி வரலாம். அது என்ன 656? நான் சொன்ன ஏற்கனவே அந்த இதுதான். கடன்கிறது ஆரம்பம்.
ம்.
அதை கொடுக்கக்கூடிய கிரகம் புதன், அதோட நம்பரு 5.
ஆ.
அப்போ அதை நிவர்த்தி பண்ணுறதுக்கும் 6, 6 6 12, 12 5 17, 17 கூட்டினீங்கன்னா 8, 8னா சனியோட நம்பரு, கர்மா நிவர்த்தி. அவ்வளோதான் விஷயம்.
ம். கடனும் ஒழிஞ்சிரும்.
கடன் கண்டிப்பாக ஒழியும்.
ஓகே.
கடனை அடைப்பதற்கு நம்ம வந்து வகுப்புகளே நிறைய எடுத்துக்கிட்டு இருக்கோம். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள், உதாரணமாக வந்து பார்த்திங்கன்னா கனகதாரா ஸ்தோத்திரம் பாட்டை கேட்டுக்கிட்டே இருங்க, காசு உங்களுக்கு வரும்.
ம். ஓ!
கடனை அடைப்பதற்கு முதல்ல பணத்தை நோக்கி தான் நம்ம போகணும். கடனை கட்டணும் கடனை கட்டணும்னு நினச்சிட்டு இருந்தால் அந்த கடன் பெருகிட்டு பல்கி பெருகிரும். நீங்கள் வந்து பணம் சம்பாதிக்கக்கூடிய விஷயங்களுக்கான இதை தேடுனீங்கன்னா கண்டிப்பாக அது உங்களுக்கு இதாகும்.
ம்.
ஆக்சுவலாக வந்து கிரெடிட் கார்டு வச்சுருக்கிறவங்க ஒரு கிரெடிட் கார்டை வச்சு இன்னொரு credit card, 2 3 credit card, 4 5 credit card, இந்த நிறைய பேர் அதை போய் ஸ்வைப் பண்ணி பணத்தை எடுக்க இப்போலாம் அதெல்லாம் வந்து ஒரு இதாகவே வந்துடுச்சு.
15லாம் வச்சிருக்காங்க சார். ஆ. ம்.
காசு இருந்தது ரொட்டேஷன் பண்ணணும், கிரெடிட் கார்டை இது பண்ணி அந்த மாதிரியான விஷயங்களை நானே பண்ணி நிறையா இதாகி கடைசியில் இந்த கிரெடிட் கார்டே நம்ம பயன்படுத்தக்கூடாதுன்னே முடிவு பண்ணி அதை வந்து ஓச்சாச்சு.
ம். கும்பிடு போட்டீங்க. அ.
இல்லைன்னு வைங்க, 10 கிரெடிட் கார்டை வச்சு நம்ம ஸ்வைப் பண்ணி ஸ்வைப் பண்ணி பணம் எடுத்தோம்னா என்ன ஆகும்? ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பில்லு வரும் இல்லைங்களா? ஒரு 7ஆம் தேதி கட்டுற மாதிரி இருக்கும், 10ஆம் தேதி கட்டுற மாதிரி இருக்கும். நம்ம அப்போல்லாம் வந்து என்ன 4 நட்சத்திரம் பார்த்தா வந்து கடனை வாங்குவோம், எவன் கொடுத்தா என்ன வந்தால் போதும் அப்படின்னு தானே இருக்கும்.
ம்.
கடன் வாங்கும்போது நமக்கு ஒரு பெரிய இது தெரியாது, கட்டும்போது தான் கண்ணு மொழியெல்லாம் பிதுங்கி போயிடும். அதை தான் வந்து கம்பரே சொல்லியிருப்பாரு, கடன் பட்டார் நெஞ்சம் போல் கலங்கினான் இலங்கை வேந்தன்.
ஆமா.
அப்போ கடன்காரன் எவ்வளவு அழுதுருப்பானா அதை மாதிரி ராவணனே அழுதுருக்கான்.
ம்.
எதுக்கு எதை எக்ஸாம்பிள் சொல்றாரு பாருங்க.
ஆமா.
அவன் சாகும்போது அந்த மாதிரியான நினப்புல வந்து நாளைக்கு செத்து போயிடுவேன் அப்படின்னு அழுதானான். அதுக்கு எக்ஸாம்பிளுக்கு இவர் என்ன சொல்றாரு, வேற நோயில படுத்தவனை கூட சொல்ல, கடன் பட்டார் நெஞ்சம் போல் கலங்கினான் இலங்கை வேந்தன்.
கடன்
அவன் கடன் பட்டவனுக்கு தான் அந்த இது, ஐயோ அம்மா நெஞ்சு வலிக்குதே அந்த மாதிரியான இதெல்லாம் ஏற்படும்.
கடன் பட்டவனுக்கு தான் வரும்.
இது என்னுடைய பெர்சனல் எக்ஸ்பீரியன்ஸில் சொல்கிறேன்.
ம்.
ஏன்னா வந்து அது எனக்கு நல்லா தெரியும். நான் நிறையா கடனில் அவதிப்பட்டு நம்ம ஜோசியத்துக்கு வந்தது காரணமே அந்த கடன் தான் வைங்களேன்.
ஓ!
இப்போ நமக்கு ஏற்பட்ட அனுபவங்கள் நமக்கு ஏதாவது நம்மளை பொறுத்த வரைக்கும் என்ன தெரியுமா, யான் பெற்ற இன்பம் பெருகை வையகம், யான் பெற்ற துன்பம் யாருக்கும் வரக்கூடாது.
ம்.
அதுதான் விஷயம், அந்த பாலிசி தான். அதனால் அதுக்குரிய விஷயங்கள் எல்லாத்தையுமே சொல்லி கொடுத்துறது உண்டு. நம்ம பொறுத்த வரைக்கும் வந்து கஷ்டப்படுறாங்க, இந்த கடன் பிரச்சனையில் இருக்காங்கன்னா அதுக்கு வகுப்பு ரொம்ப குறைந்தபட்ச கட்டணத்தில் தான் அதெல்லாம் இது பண்ணுறது.
ம். ம்.
இல்லை எடுத்த உடனே 5000 கொடு 10,000 கொடுன்னு அந்த மாதிரிலாம் கிடையாது.
ம்.
இப்போ கூட தான் அந்த கடனுக்கு ஒரு வகுப்பு எடுத்தேன், அதுக்கு வந்து 999. ஏன் அந்த இது வைக்கிறோம்?
ம்.
செவ்வாய்ங்கிறது ஒரு கடனை கொடுக்கக்கூடியது, அதை அழிக்கணும்னா அதுதான் பண்ணணும்.
ஆ.
999, 9 9 9 கூட்டினா 9.
9.
செவ்வாய் முருகனை கும்பிட்டாலே கடன் அழிபடும்.
ம்.
கந்த சஷ்டி கவசத்தை படிக்கிறது, பழனி முருகனை கும்பிட்றது, திருச்செந்தூர் முருகனை கும்பிட்றது அப்படின்ட்டு அந்த மாதிரியான விஷயங்களை இது பண்ணணும்.
கண்டிப்பா சார். இப்ப உங்கள்ட்ட வந்து பெரும் கடன்ல சிக்கினவங்கலாம் யாராச்சும் இருப்பாங்க.
ஏங்க ஒருத்தர் வந்து கோடி ரூபா கடனுங்க. அவர் யூகேல வந்து இந்த ஃபுட்டு பிஸ்னஸ்ஸு பண்ணவர்.
கோடி. ஆ.
அதில் சமத்தியாக லாஸ் ஆகி 1 2 இல்லை 500 கோடி கடன்.
எவ்வளோ?
500 கோடி கடன்.
500 கோடியா?
என்னுடைய பதிவில் பார்த்து நான் சித்தர்கள் பற்றி இது பண்ணி அங்கேருந்து என்னை தேடி வந்துட்டார். வந்து இது பண்ணி அதுக்கப்புறம் அவரை வந்து நான் சில விஷயங்கள் என்ன பண்ணுவேன்னா, சில பேரோட ஜாதகம் என்ன இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணாலும் இதே பண்ணாது. அப்போ வந்து சித்தர்கள்கிட்டயே அனுப்பி விடுறது உண்டு. இந்த ஜீவ சமாதிக்கு போ, இந்த சித்தரை போய் பாரு. அப்போ அவர் என்னன்னா அந்த காலகட்டத்தில் பிச்சை சித்தர்னு ஒரு சித்தர் திண்டுக்கல்ல இருந்தார். அவர் எப்படின்னா, நீங்கள் போனீங்கன்னு வைங்க, கெட்ட வார்த்தை போட்டு திட்டுவார், உங்களை கையில் கிடைக்கிறத எடுத்து அடிப்பார், கல் எடுத்து இது பண்ணிடுவார், மேலேயே போட்டுருவார். அந்த நபரை வந்து அப்படி தான் அடி பின்னி எடுத்து ரத்தமாக ஊற்றுது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஒரே வருஷத்தில் வேற ஒரு ஃபுட் பிஸ்னஸை இது பண்ணி ஒரு வெர்டிக்கல் செட்டப் லிமிட்டில் இது பண்ணி அந்த ஆள் 500 கோடியை அடைச்சி 1000 கோடி சம்பாதிச்சிட்டாப்புல.
ஏ அப்பா!
அதை பற்றின பதிவை என்னுடைய முகநூல்லையே எழுதியிருக்காப்புல.
ம்.
இதெல்லாம் வந்து ரிட்டன் ஸ்டேட்மெண்ட்டில் இருக்கக்கூடிய ஒரு விஷயம். ஸோ அப்படியும் நடக்கும். நம்ம சித்தர்களை நிறைய தரிசனம், சித்தர்கள் ஜீவசமாதிகளுக்கு நிறையா போவோம். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா வேலூரில் அயலானந்த சித்தர் ஜீவசமாதின்னு ஒன்று இருக்குது. இந்த உலகத்துலேயே மனுஷன் வந்து போதும்னு சொல்லாத ஒரு இது என்ன தெரியுங்களா? சாப்பாடை கூட போதும்னு சொல்லிடுவோம் இல்லையா? வயிறு ரொம்பிடுச்சுன்னா நம்ம தலைவாழை பிடிச்சி இது பண்ணுவோம், பிரியாணியே போடுறாங்க, எவ்வளவோ பீஸை போட்டாலும் சரி எவ்வளோ சாதத்தை போட்டாலும் போதும்னு சொல்லிடுவோம்ல ஒரு கட்டத்துக்கு மேலே.
ஆமா. சாப்பிட முடியாது.
ஆனால் பணத்தை யாராவது போதும்னு சொல்லுவாங்களா?
சொல்லவே மாட்டாங்க.
பணத்தையே உங்களுக்கு போதும்னு சொல்கிற ஒரு ஜீவ சமாதி வேலூரில் இருக்குது.
ம்.
அயலானந்த சித்தர் ஜீவ சமாதின்னு சொல்லி இந்த kadanprachanai இருக்குது, அந்த பிரச்சனை இருக்குது, இந்த பிரச்சனைன்னு இருக்குது, பணம் சார்ந்த பிரச்சனைகள், பொருளாதாரம் சார்ந்த பிரச்சனை, தொழில் சார்ந்த பிரச்சனை இருக்குன்னா நேராக அந்த வேலூர் சித்தர் அயலானந்த சித்தர் மார்க்கெட் ரோடு அவரை போய் கும்பிட்டா போதும். அந்த அளவுக்கு அவர் கொடுத்துருவாராம் அவங்களுக்கு.
ம்.
நமக்கு திருப்தி அடைஞ்சிருமா. அதுதான் பெரிய பியூட்டிஃபுல்லான விஷயம். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள், நிறைய கோயில்கள், நிறைய ஆலயங்கள் இருக்குது. இப்போ திருச்சேறை சாரபரமேஸ்வரர் கோயில்னு ஒன்று இருக்குது கும்பகோணம் பக்கத்தில்.
ம்.
11 வாரம் திங்கக்கிழமை அங்கே போனோம். ருண விமோச்சன லிங்கேஸ்வரர்னு இருக்குது. அந்த லிங்கத்துக்கு அபிஷேகம் பண்ணி இது பண்ணி நமக்கு அந்த பிரசாதத்தை கொடுப்பாங்க. 11 வாரம் போக முடியலையா, ஒரு வாரத்துக்கு அதுக்கு காசை கட்டிட்டு மீதி 11 வாரத்துக்கும் கட்டிட்டோம்னா அந்த பிரசாதத்தை அனுப்புவாங்க. அந்த கோயிலுக்கு போய் நிறைய பேருக்கு வந்து கடன் அடைபட்டிருக்கு.
kadanprachanai அடைஞ்சிருக்கு.
திருவாரூரில் வந்து பார்த்திங்கன்னா தியாகராஜர் கோயிலில் ருணவிமோச்சன லிங்கேஸ்வரர்னே இருக்குது.
ம்.
அவருக்கு அபிஷேகம் பண்ணாலும் உங்களுக்கு இந்த கடன் பிரச்சனைகள் வந்து தீரும், வழிபடலாம். இது மாதிரி வீட்டிலே இருந்து நிறைய விஷயங்களை பண்ணலாம். உங்களுடைய ஆள் உயர இது இருக்கு இல்லைங்களா, உங்களோட ஹைட்டு, அதுக்கு ஒரு சிகப்பு த்ரெட்டு அதை வச்சு அளந்துக்கணும்.
ம். நூல் நூல் வச்சு.
நூல் உங்களோட ஹைட்டை மார்க் பண்ணி சிகப்பு நூலை வச்சு இது பண்ணிக்கணும்.
ஆ. ஆ.
ஒரு எல்லாமே சிகப்பு தான், சிகப்பு துணி ஒன்று வச்சுக்கணும். ஒரு தேங்காய், அந்த தேங்காட்டை நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கணும். எனக்கு விரைவில் இந்த விஷயத்துலேருந்து ரிலீஃப் கிடைக்கணும். கடனே சொல்லக்கூடாது. எப்படி ரமணா படத்தில் மன்னிப்பு எனக்கு பிடிக்காத வார்த்தைன்னு சொல்கிறாரோ, அதே மாதிரி பம்மல் கே சம்பந்தத்தில் அந்த கல்யாணங்கிற வார்த்தையை சொல்லாமல் அவர் பேசுகிறாரோ, அது மாதிரி கடன்கிறது ஒரு கெட்ட வார்த்தை மாதிரி, அது சொல்லவே கூடாதுங்கிறது தான் நானும் சொல்லுவேன்.
ம்.
அப்போ நமக்கு இந்த விஷயத்துலேருந்து நம்ம விடுபடணும்னு நினச்சிட்டு அந்த நம்மளோட ஹைட்டை இது பண்ணி அந்த சிவப்பு துணியில் அந்த தேங்காயை வச்சு நல்லா 9 சுற்று, கிளாக் வைஸில் 9 சுற்று, ஆன்டி கிளாக் வைஸில் 9 சுற்று சுற்றிட்டு, அமாவாசை இந்த மாதிரி கிரகணம் வர நாள், இந்த துடியான நாட்கள் இருக்கும்.
ம்.
அப்படிப்பட்ட நாளில் போய் கடல் இருக்குல்ல, கடலில் தான் போய் போடணும்.
ம்.
போய் நம்ம திரும்பி பார்க்காம அந்த கடல்கிட்ட, கடல் அரசன்கிட்ட, கடல் மாதாட்ட நல்லா வேண்டிக்கிட்டு இதிலேருந்து என்னை சீக்கிரமாக ரிலீஃப் பண்ணுன்னு சொல்லி ஒரு 3 முங்கை போட்டு அதுக்கப்புறமா வந்து திரும்பி பார்க்காம வந்துடணும்.
ம்.
அந்த கடன் சீக்கிரமாக உங்களுக்கு காணாமல் போகும். அந்த அளவுக்கு இது இருக்குது.
ஓகே.
அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா திருப்பாச்சூர்னு ஒரு ஊர் இருக்குது, அந்த திருவள்ளூர் பக்கத்தில்.
ஆ. ம்.
அந்த விநாயகரை கும்பிட்டு தான் ஏழுமலையானை திருப்பதி வெங்கடாஜலபதியை கடனை அடைச்சாரு அப்படின்னு ஒரு இது உண்டு.
ஓ! இவர கும்பிட்டு.
ஆமாம், அவர் தான் அதுக்கு வழி காமிச்சிருக்காரு.
ஆ.
அந்த சாமி பேரே திருவாசீஸ்வரர்னு பேர்.
ம். ம்.
அங்கே பார்த்தீங்கன்னா 11 விநாயகர் இருப்பாங்க. அதுக்கு பேரே விநாயகர் மேடை.
ம். ம்.
11 அருகம்புல் மாலை, 11 தேங்காயில் தேங்காயை கட்டி தேங்காய் மாலை, 11 வாழைப்பழம், வெத்தலை பாக்கு, அதுக்கப்புறமா வந்து 11 தீபம் போட்டு நீங்கள் அவர்கிட்ட வேண்டிக்கிட்டீங்கன்னா உங்கள் கடன் சீக்கிரமாக காணாமல் போகும்.
அப்பா!
பெருமாளுக்கே கடன் அடைக்கிறதுக்கு இது பண்ணியிருக்காரு, அப்புறம் நமக்கு அடைக்க மாட்டாரா?
கண்டிப்பா அடைப்பாரு.
கண்டிப்பாக அதுக்கு வழி கிடைக்கும்.
Okay sir. இவ்ளோ நேரம் எப்படி சொல்றது? ஆரம்பத்துலேருந்து எண்டு வரைக்கும் பெரிய பரிகாரத்திலேருந்து சிறிய பரிகாரம் வரைக்கும் அருமையா சொல்லியிருக்கீங்க. பலரோட வாழ்க்கையில கடன்கிறது பெரிய தலைவலியா இருக்கு. அந்த தலைவலிக்கு இந்த வீடியோ மிகப்பெரிய மருந்தா இருக்கும்னு நான் நம்புறேன். உங்களுடைய நேரத்திற்கும், உங்களுடைய வார்த்தைகளுக்கும் ரொம்ப நன்றி சார்.
கண்டிப்பாக. அதாவது கடன் வந்துடுச்சுன்னா அது எப்படின்னா பாம்பு விஷம் மாதிரி, கொத்துனா எப்படி சல்லுன்னு ஏறுதோ அது மாதிரி நமக்கே தெரியாது.
ம்.
நாம் வந்து 1 லட்ச ரூபா வாங்கியிருந்தோம்னா அடுத்த வருஷமே அது 10 லட்சமாக ஆயிரும்.
ம்.
அது கண்ணு மொழி பிதுங்கி ரொம்ப கஷ்டப்படுறவங்கள நான் பார்த்தது உண்டு. நானுமே அந்த அனுபவத்தை அனுபவிச்சது உண்டு. யார்கிட்டையும் நமக்கு சிரித்து பேசவே தோணாது.
ம்.
நாமளே வந்து கடுகடுன்னு எரிச்சலாக இருக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலையோடு தான் இருப்போம். ஒரு கடன் இன்னொரு கடனை பெருக்கி விட்டுரும். அப்போ நம்ம எல்லாருமே போய் பெரிய பரிகாரங்கள்லாம் பண்ண முடியாது. சில பேர் வந்து சார் திருச்செந்தூரா எனக்கு ரொம்ப தூரமாக இருக்குது அப்படின்லாம் இப்போ சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்.
ஈஸி டு கோ மாதிரியான இது. அதனால தான் இந்த நம்பர்ஸ் எழுது, இந்த மாதிரியான விஷயங்களை பண்ணு அப்படிங்கிறத நம்ம சொல்லிக் கொடுக்குறது உண்டு.
ஆமா. Okay sir. நன்றி.
நன்றி.